அந்த விஜயகாந்த் அவர்கள் கட்சி தொடங்கிய உடனே எல்லாம் ஒரு பத்தாயிரம் வாக்கு வித்தியாசத்தில் வெற்றி அடைஞ்சாங்க, தோல்வி அடைஞ்சாங்க. அப்போ அப்படி சூழ்நிலை இன்னைக்கு என்னவா மாறப்போகுதுன்னா, முந்நூறு ஓட்டு இரநூறு ஓட்டில் நிச்சயம் அந்த வெற்றி வாய்ப்புகள் பறிபோகும். முந்நூறு ஓட்டு இரநூறு ஓட்டில் அந்த அளவுக்கு திரு விஜயகாந்த் அவர்களை விட ஒரு பெரிய ஒரு மக்கள் ஆதரவு பெற்றிருக்கிறாரு திரு விஜய் அவர்கள். அதே நேரத்தில் ஒரு சிறு குழந்தையிலேருந்து பெரியவங்க வரைக்கும் இன்னைக்கு ஒரு விஜய் மேலே ஒரு பற்ற பாசத்தை வெளிப்படுத்துகிறாங்க. அது அரசியலை கடந்து அந்த பாசம் வெளிப்படுது. இன்னைக்கு எப்பா சரியான ஆள் இல்லைப்பா, ஒரு வெற்றிடம் இருக்குது தமிழ்நாட்டில் அப்படின்னு சொல்லக்கூடிய விஷயங்களை நம்ம காதில் கேட்டுக்கிட்டு தான் இருக்கிறோம். ஒரு வெற்றிடம் இருக்குது, அந்த வெற்றிடத்தை நிரப்ப தான் திரு விஜய் வந்திருக்கிறாரு அப்படிங்கிற விஷயமும் நம்ம காதில் நிறைய வந்துக்கிட்டு இருக்கு. அப்போ இந்த அளவுக்கு ஒரு பெரிய மக்கள் ஆதரவு விஜய் அவர்களுக்கு கிடைச்சது. ஏன்னா.